மகர ராசி என்பர்களே, குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? செவ்வாய் ராஜாவாக இருக்கிறாரு, சனி பகவான் மந்திரியாக இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க. குரு பகவான் மகர ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு, பயப்பட வேண்டாம். எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். மற்ற வருடத்தை விட குரோதி வருடம் உங்களுக்கு ஒன்றும் வீழ்ச்சியெல்லாம் கொடுத்துடாது, உத்தரவாதமாக பயப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கிறதுக்கு வேண்டிய சுகங்கள் மேலோங்கி நிற்கும். வர்ற வரவுக்கு தகுந்த செலவு தானே ஒழிய செலவு அதிகரிக்காது, வரவுகளுக்கு தகுந்த செலவு தான் வரும், கவலைப்பட வேண்டாம். நகைகள் வாங்கலாமா? நகை வாங்குறதுக்கு நியாயமாக நல்ல நிலையில், குறிப்பாக மகரத்தில் அஞ்சாம் வீட்டில் இருக்கும் பொழுது டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கோல்டுலாம் வந்து சேரும். நகைகள்லாம் வாங்குறதுக்கான சரியான தருணம். பொருளாதார மேம்பாடு நிலைச்சிருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரியான வளர்ச்சி இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். உறவு முறையில் இருக்கக்கூடிய மேம்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு பதவி மாற்றம் பணி மாற்றங்கிறத தேவையில்லாமல் பாருங்கள். வந்தால் போய்த்தான் ஆகணும். பணி மாற்றம் வந்ததுன்னா அது சுகந்த மாற்றமாக இருக்காது. குரோதி அப்படிங்கிற ஒரு வருடம் இரண்டு கிரகங்கள் சனி செவ்வாய் சனி செவ்வாய் ரெண்டு பேருமே உங்களுக்கு பெனிஃபிட்டபிளான கிரகம். அதனால் பல கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் நிவர்த்தியாகி சுகத்தை அடைவீங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவானது ஆதியந்தம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் புதுதாக பிறக்கும் தமிழ் வருட பிறப்பும் அதனைத் தொடர்ந்து அதற்கான பலாபலன்களையும் இப்போது பார்ப்போம். இந்த வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டின் பெயர். குரோதி வருடம் நமக்கு பிறக்கிறது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் பிறந்து அடுத்த வருடம் விசுவாவசு வருடம் பிறப்புக்கு இடையிலப்பட்ட இந்த பன்னிரெண்டு மாதங்கள் எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷம் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடத்தினை பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷ பிறப்பு அப்படிங்கிறது என்ன, அந்த புத்தாண்டு எந்த அளவுக்கு நமக்கு சாதக பாதகங்களை தரும், இந்த புத்தாண்டோடைய பலன்கள் என்ன, புத்தாண்டு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு ஒரு சிந்தனைக்கு வரலாம். அந்த தெளிவை நாம் வந்து அந்த ஒரு புரிதலை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வருடா வருடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நாமெல்லாம் வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஆதி காலத்திலேருந்தே இருக்குது. இப்போ ஆங்கில புத்தாண்டு மாதிரி அல்ல இது. ஆங்கில புத்தாண்டுங்கிறது நம்ம வந்து கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுங்கிறது இறைவனை நாம் வந்து பிரார்த்தித்து பிறக்கும் வருடம் சிறப்பாக எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டி இறைவனுக்கு நாம் அந்த பூஜை செய்து அந்த பூஜையினால் இருக்கக்கூடிய அனுகிரகங்களை நாம் பெறுவது தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம், சனாதன தர்மம். ஆகையினால இந்த வருடம் அறுபது ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இட்டு ஒவ்வொரு அறுபது வருடத்திற்கு சுழற்சி முறையில் அந்த பெயர்கள் வருடா வருடம் அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுகளுக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த பெயருக்கான ஒரு வருடத்திற்கு யார் ராஜா, யார் மந்திரி, யார் சேனாதிபதி, யார் ராசியாதிபதி, யார் தானியாதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய காலபுருஷம் தத்துவம் உணர்த்தி அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயர்களை அந்தந்த வருடத்திற்கு சூட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த வருடம் நம்ம வந்து வைத்திருந்த பெயர் என்ன அப்படின்னா சோபகிருது அப்படின்னு வச்சுருந்தோம். அதற்கு முதல் வருடம் சுபகிருது, சுபகிருது, சோபகிருது, அதுக்கு அடுத்தது குரோதி, விஸ்வாவசு அப்படின்னு வரிசையாக நமக்கு அந்த ஆண்டின் பெயர்களை வைப்போம். இந்த ஆண்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமும் அதற்கான வெண்பாவும் இருக்குது. அந்த வெண்பாவில் என்ன இருக்கும், இந்த வருடம் மழை அதிகமாக இருக்குமா, மழை குறைவாக இருக்குமா, தானியங்கள் நல்லா விளையுமா விளையாதா, எந்த மாதிரி நாட்டு ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெண்பா தான் வருடா வருடம் நம்ம வந்து ஒரு வெண்பாவை அந்த வருடத்திற்கான வெண்பாவை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது, குரோதி வருடத்துடைய ராஜா யார், அந்த ராஜா இவராக இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள். இந்த வருஷம் ராஜா வந்து செவ்வாய் பகவான். பொதுவாக பஞ்சாங்கம் படிக்கும்போது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த அஞ்சு செஞ்சு தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம் வந்து வருடா வருடம் பஞ்சாங்கத்தினை பற்றின முழு விவரத்தை தினசரி தெரிஞ்சுக்கிட்ட வேணும். தெரிஞ்சிக்க முடியலனாலும் கூட அந்த வருடப்பிறப்பு அன்று சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி தமிழ் தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிற அன்னைக்கு ஊர்களில் பெரும்பாலான ஆலயங்களில் பஞ்சாங்கம் படிக்கிறது, அதை எல்லோரும் கேட்குறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குங்கிறத பற்றின பெரிய விளக்கமே இதில் கொடுக்கலாம். ஆகவே இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த வருஷம் ராஜா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த வருஷம் ராஜா அப்படிங்கிறது பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து பூமிக்கு பூமி நாயகன் பேர், பௌமபுத்திரன் பேர். இந்த பூமாதேவியின் குமாரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய்க்கு வழங்கியிருக்காங்க நம்மளுடைய சாஸ்திரங்கள். அந்த அடிப்படையில் செவ்வாய் தான் இந்த வருடம் ராஜாவாக வராரு. மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் பகவான் சனி. போன வருடம் சனி ராஜாவாக இருந்து இந்த வருஷம் மந்திரியாக இருக்கிறாரு. சேனாதிபதி பகவான் சுக்கிரன், அர்க்காதிபதி சுக்கிரன், சேனாதிபதி சுக்கிரன், சஸ்யாதிபதி அங்காரகன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், மேகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், நிராசாவதி அவ அங்காரகன், மழை மரக்கால் இரண்டு அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள், கந்தாய பலன்கள் பின்னாடி வரும். இப்போ இந்த ராஜா அப்படிங்கிறது பிரதானமான ஒரு கிரகம். அந்த பிரதானமான ஒரு கிரகம் ராஜா தான் அரசை வழி அவ்வடி குழி.
அப்போ அந்த குடிமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா அரசு சரியாக இருக்கணும். அரசு சரியாக இருக்கணும்னா நம்ம பஞ்சாங்கத்தில் உள்ள ராஜா பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மழை எந்த அளவுக்கு இருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் எந்த அளவுக்கு விளையும், நாட்டு ராஜாக்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய க்ஷேம நலங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இந்த ராஜாவை அடிப்படையாக வச்சு நியாயமாக வந்து மழை சிறப்பாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடியதை விட தட்சிண பிரதேசத்தில் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதில் மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது மாதிரி சில விதமான அச்சுறுத்தல்கள், நெருப்பு, செவ்வாய் நெருப்பு கிரகங்கிறதுனால நெருப்புனால சின்ன சின்ன இடையில் ஒரு தீ விபத்துகள் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இதை மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே சில பலவிதமான நாடுகளில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாததுனால சில யுத்தங்களும், அதாவது யுத்தம்னா போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு நம்ம அந்த வழக்கமாக இந்த குரோதி வருடத்தில் குரோதம் அப்படின்றால் பல பொருள்களை கொள்ளலாம். இருந்தாலும் நம்மளுடைய கோபதாபங்களை குறைது. குரோதம்னா கோபங்கிறது, விரோதங்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பலவிதமான அர்த்தம் ஒவ்வொரு பொருளுக்கு வெவ்வேறு விதமான இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடும். குரோதி அப்படின்னா ஒன்றே வந்து கோபம் விரோதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு அப்படி இல்லை. விரோதின் விரோதிக்கிறது அப்படின்னா விரோதிங்கிறது அர்த்தம் இல்லை. குரோதம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த பகையை வந்து பெருசு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்தது. அந்த பகைகள் இருந்தால் தான் நாட்டில் போர் வருங்கிறது. அந்த பகைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவனை நாம் வழிபடுவோம். ஏன்னா நாள் பிறக்கக்கூடிய அந்த சித்திரை ஒன்றாம் தேதி அன்றைக்கி எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணுங்கிற மனோநிலையில் அனைவரும் இருக்கணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களை பெரிதுபடுத்துறதை விட இந்த விஷயங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் என்ன, எப்படி தெய்வ சிந்தனைகளை கொண்டு போகணுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். மந்திரி அப்படிங்கிறது பகவான் சனி. சனி பகவான் பொதுவாகவே ஜலக்கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் மழை மழை குறையும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தாலும் மழைகள் எந்தெந்த பகுதியில் குறையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது. மழையை நம்ம எந்த அளவுக்கு விரும்பணும் அப்படிங்கிறதையும், ஈடுபட வேண்டிய அவசியத்தில் யாரை வே வழிபட வேண்டும் எப்படிங்கிறதையும் பற்றின பெரிய பதிவுகளை நம்ம திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆகையினால இந்த வருடத்தை பொறுத்தவரை சில மழைகள் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னா, போன வருடமே மழைகள் குறைவாக தான் இருந்தது. போன வருடம் அவர் ராஜாவாக இருந்தார், இவரிடம் மந்திரி இருக்கிறார். அதனால் மழைகள் இருந்தால் தான் பயிர்கள் சிறப்பாக இருக்கும், நம்ம ஜனங்களுக்கு வந்து குடிநீர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற அடிப்படையில் இறைவனை நாம் வந்து இந்த மழைக்காக வேண்டுதல் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எவ்வளோ சிறப்பானது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதி காலங்களில் வேறு எந்த புத்தாண்டையும் நம்ம வந்து சொல்கிறதில்ல. இப்போ சமீப காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு படிப்படியாக வளர்ச்சிகள் வந்து ஆங்கில ஆதிக்கங்கள் வந்த பிறகு ஆங்கில புத்தாண்டுக்குள்ள அந்த மரியாதைகள், அந்த அந்தஸ்துகள், அந்த முக்கியத்துவங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் எனக்கு உண்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டை மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான கொண்டாடப்படணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ராத்திரி ஒரு மணிக்கு போய் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நான் சொல்லலை. நல்ல ஆலய வழி வழிபாடுகள், இறை வழிபாடுகள், நம்மளுடைய மன மகிழ்ச்சிகள், புத்தாடை உடுத்துவது, பெரியவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பரா பராமரிக்கிறது, ப பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வைபவங்கள் அந்த ஒன்றாம் தேதி இருக்கணும். வீட்டில் வந்து நல்ல சிறப்பான ஒரு வழிபாடுகள், மனமிட்டு அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொள்வது, பெரியவர்களோட ஆசிகள் வாங்குவது, புத்தாடை உணர்த்துவது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஆலயங்களை நாம் வந்து அந்த விழாக்களை எடுப்பது, இறைவனை நாம் வந்து பக்தி மார்க்கத்தோடு சுவாமி கும்பிடுவது, பக்தி மார்க்கங்கிறது மிக அவசியம். அதனால் இதெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருக்குமேயானால் நாடு இன்னும் சிறப்படையும், சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியதை விட நம்மளுடைய விவசாய பணிகள் மிகச்சிறந்த அளவில் இருக்கும், விலைவாசிகள் குறையும், ஆரோக்கியங்கள் கூடும், மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும், நோய்கள் குறையும், இந்த மாதிரியான இருக்கக்கூடிய தீ நுண்கிருமிகள்லாம் குறையும், குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி தமிழ் புத்தாண்டை எப்படி முறையாக நம்ம வந்து வழிபட, எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், எப்படி நமக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இருபத்தேழு நட்சத்திரம் சரிங்களா, அதுக்கு அடுத்தது பன்னிரெண்டு ராசிகள், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லா ஜனங்களும் இருக்காங்க. என்ன நட்சத்திரம் கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்காக ராசி இருக்கும். அந்த பலாபலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வருடம் பிறந்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்போம். நவகிரகங்களில் இப்போ ஒம்பது கிரகங்களுக்கும் பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த வருடம் குரோதி வருடத்தை பொறுத்தவரை சனி பகவான் மாறுறதில்லை, ராகு கேதுகள் மாறுறதில்லை. குரு பகவான் மே மாதம் ஒன்றாந்தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க பத்து இந்த முப்பத்தொன்று ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி மே மாதத்துக்கு பிறகு சித்திரை மாதம் பெயரக்கூடிய இந்த குரு பகவான் அடுத்த ஆண்டு வரவடை, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி முடிய குரு பகவான் ரிஷபத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவருக்கான குரு பயிற்சிகள் இதில் இந்த சித்திரை மாதம் நிகழ்ந்தது என்றால் இனிமேல் அடுத்த சித்திரைக்கு தான் வரும், அடுத்த ஆண்டு சித்திரைக்கு தான். ஆக இடைப்பட்ட இந்த ஒரு வருடத்தில் மிக முக்கியமான பெரிய கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானும் ராகு கேதுகளும் மாற்றம் ஏற்படுவதில்லை. மற்ற இந்த நாலு கிரகங்களை தாண்டி மற்ற அஞ்சு கிரகங்கள், சந்திரர் இரண்டே கால் நாளுக்கு ஒரு முறை மாறுறாரு, புதன் இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மாறுறாரு, சுக்கிர பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, சூரிய பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் மாறுறாரு. ஸோ அது நம்மளுடைய மாதா மாதம் நம்ம ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாற்றங்கள்னால இந்த மூணு பெயர்ச்சிகளுமே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்தில் தான் ராகு பகவான் இருக்கிறாரு, கன்னியில் தான் கேது பகவான் இருக்கிறாரு, கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆக இந்த வருடம் எப்படி சிறப்பாக இருக்கும்? காலபுருஷ தத்துவப்படி நியாயமாக கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பொதுவாகவே சிறப்பான ஒரு பலனை. என்ன காரணம் அவருக்கு அப்படின்னா, மகரத்தை விட கும்பமும் விசேஷமாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறதுனால கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. மீன ராகு விசேஷம்.
அதுமாரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விசேஷம். ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பது, இந்த ரிஷபம் என்பது அவருடைய ராசிக்கு, அதாவது தனுர் மீனம் சொல்லக்கூடிய அவருடைய ராசிக்கு மீனத்துக்கு மூன்றாம் இடத்துலையும் தனுசுக்கு ஆறாம் இடத்துலையும் வர்றார். ஆனால் காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு ரெண்டாம் இடத்துலையும் வர்றது குரு பகவானுக்கான சிறந்த பலனை தரும். குரு பகவானுடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் பார்வையை கன்னியை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து ஏழாம் பார்வையை விருச்சிகத்தை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் பார்வை மகரத்தை பார்ப்பார். ஆகையினால குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுபிட்சமடையும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சிறந்த ஒரு பலனையே தருவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு சிம்மம் ஐந்தாம் இடம், மேஷத்துக்கு விருச்சிகம் எட்டாம் இடம், மேஷத்துக்கு மகரம் பத்தாம் இடம். ஆகையினால இந்த இடங்கள்லாம் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய அறிவாற்றல்கள், பூர்வ புண்ணியங்கள், நன்மைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாக வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு நமக்கு குரு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆ ஆரோக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு விருச்சிகம் துணை துணை நிற்குங்கிறதுனால அதையும் பார்க்கிறாரு. ஜீவனம் சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டை காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் வீடு என்பது மேஷ ராசிக்கு மகரம் பத்தாம் வீடு. ஆனால் அவர் இருக்கிறது ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையை மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால் குரு பகவான் பார்வை சிறந்த ஒரு பலனாக இந்த வருடம் அமையப்பெறும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் நிறைய நிகழ்வுகள், எல்லா விதமான பண்டிகைகளும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பண்டிகை வரத்தான் போகுது. ஆக குரு பயிற்சியாக சனி பயிற்சியான இந்த வருஷம் கிரகணம் கிடையாது. ஒரு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கேட்கும்போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் ஒரு கிரகணத்தை வந்து தவறு தவறாக சித்தரித்தாங்க. இதில் வரக்கூடிய இந்த எப்போ நமக்கு வந்து ஊடகங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, விவரம் தெரியாதவர்கள் நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. குரோதி வருடம் முழுவதும் இரண்டு ரெண்டு சந்திர கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரியாததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை பற்றி எதிர்நோக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இந்த முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய விவரம் தெரியாதவர்கள் அந்த கிரகணம் சொல்லி எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு கிரக கிரகணத்துக்கு இங்கே கிரகணம் சொல்லி இருக்கக்கூடியவர்களை பயமுறுத்தி நிறைய மாத கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துறது. கிரகணம் வேறு யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ணுறீங்க, எல்லா வேலையும் ஆஸ் யூஷுவல் அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இதில் நிறைய பேரும் அந்த நம்மளுடைய புராதனமான காலங்களில் அந்த அதாவது கர்ப்பஸ்திகளுக்கு பயத்தை மக்கள் மத்தியில் இந்த கிரகணம் என்ற ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயமுறுத்தலை, அச்சுறுத்தலை ஏற்படுத்து. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தின இந்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் தவறாக ஒரு என்ன இன்றைக்கி நிறைய மீடியாக்களும் தவறான ஒரு செயலை செய்யுது. எங்கே தெரியுமோ அங்கே தான் அந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். இந்தியாவில் தெரியாத ஒரு கிரகணத்தை இந்தியாவில் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யூடியூப்புங்கிறது உலகம் முழுவதும் தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கிற மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா, அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. ஆகையினால் இந்த வருடம் குரோதி வருடம் எந்த விதமான கிரகணமும் இந்தியாவில் தெரியாது.
ஆகினால இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரகணத்தை பற்றி அச்சுறுத்த அச்சுறுத்தல் வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. கிரகணம்னு ஒரு வார்த்தை வந்தால் உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பய பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்தியாவில் தெரியுமா? தெரியாது. தெரியாத ஒரு கிரகணத்துக்கு எதற்காக பயப்படுறீங்க? ஆகையினால குரோதி வருடம் முழுவதும் இந்தியாவில் எந்த கிரகணமும் தெரியாது. தெரிந்த தெரியாததுனால அதை நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப்பில் நிறைய நான்லாம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் இருந்துகிட்ருக்கேன். இந்த சொல்ல பல திட்டம் நான் சொல்லியிருக்கேன். இந்த அரைகுறையாக கற்றுக்கிட்டேங்க கிரகணம்னு வச்சு நூறு வருடத்துக்கு ஒரு முறை வருது, இது பயமுறுத்துது, அப்படி இப்படின்னு பேசும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் இருக்கணுங்கிறதோட நான் எதிர்பார்க்குறேன். இந்த மக்களை தேவையில்லாமல் எனக்கு கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிரகணத்தில் ஒன்றும் இல்லைம்மா, கிரகணமே இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. எதை எதை சொல்ல வேண்டுமோ அதை பிரதானமாக சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு முறையை செய்யணும். அதனால் இந்த வருடம் கிரகணம் இல்லை அப்படிங்கிறத முடிச்சா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இல்லை. சித்திரை மாதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு கிடையாது. மற்ற கிரகங்களை பற்றி பேச வேண்டாம். அப்போ நல்லா இருக்கும், இந்த ராஜா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வருஷம் நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் வருடத்தை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது சந்தோஷமாக அனுஷ்டிக்கணும். அப்போ குரோதி வருடம் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் அனைத்து நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பமாக வச்சு அவரவர் அருகாமையில் உள்ள கோயிலில் போய் அந்த சுவாமியை வழிபட்டு அனுகிரகிக்க வேண்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொதுன பொதுஜன பொதுஜனங்கள் பொது பிரார்த்தனைகளும் அவசியம். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்குங்கிற அடி அடிப்படையில் நீங்கள் இந்த அனுஷ்டிக்க வேண்டிய காலம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கிற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியங்களையும் அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு பிறக வளமுடன் நலமுடன் நீங்கள்லாம் வாழ இறையருள் கூட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த ராசிக்கெலாம் எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எந்த மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி என்பர்களே, குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? மகர ராசி சிறப்பான ஒரு மாதம், எந்த விதத்திலையும் ஒரு முன்னேற்றம் மே மேலக்கூடிய மாதமாக. என்னாலும் இப்போ ஏழரை சனிங்கிறது ஒன்று பக்கம் இருக்குது. ஆனால் ராஜாவாக செவ்வாயும் மகர ராசிக்கு செவ்வாய் நான்காம் வீட்டுக்கு அதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறது. அதேமாதிரி மந்திரியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மகர ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருப்பது கும்பத்தில் விசேஷம். ஆகவே அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் சூரியன் நான்காம் வீட்டில் வருடப்பிறப்பன்னைக்கு உச்சம் பெறுவது அது சாதகமான ஒரு பலனை தரும். அதெல்லாமே ஞாயிற்றுக்கிழமையே பிறப்பது இன்னும் சிறப்பான ஒரு பலனையும், சூரியனுடைய பலம் அதிகமாக மகர ராசிக்கு என்ன காரணம்? மகர ராசி சூரியனா மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். மகரத்தில் சூரியன் வரும்போது விசேஷம். மகரத்துக்கு நான்காம் வீடுங்கிறது மேஷம், மேஷத்தில் வந்து சூரியன் பிறக்கும் பொழுது தான், சூரியன் அமரும் பொழுது தான் மாதப்பிறப்பு வருடப்பிறப்புன்னு சொல்லக்கூடிய சித்திரை ஒன்றாம் தேதியும் வருடப்பிறப்பு நிகழும். ஆகவே இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ். செவ்வாய் ராஜா, அப்போ அவர் நல்லது பண்ணுவாரா? மகர ராசியிலேருந்து செவ்வாய் உச்சன் பெறுவார். இந்த மகர ராசியில் தான் செவ்வாய் உச்சன் பெறுறது. எதுக்காக உச்சன் பெறுறாருன்னா, இந்த மகரம் அவ்வளோ விசேஷமான வீடு, சூரியனுக்கும் சரி செவ்வாய்க்கும் சரி. அதே மாதிரி செவ்வாய் வீட்டில் தான் சூரியன் உச்சன் பெறுவார். இப்போ அந்த வருட பிறக்கும் பொழுது சூரியன் உச்சம் பெறுறார். உச்சன்னா என்ன? தன் பராக்கிரமங்கள் அதிகரிக்கிறது, தனக்கு மனமகிழ்ச்சி கொடுத்து சந்தோஷப்படுத்தி மக்களுக்கு நன்மை செய்வது, இதற்கான வாய்ப்புகள். இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குரோதியோட இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தருதுன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏழரை சனின்னு சொல்கிறாங்களே, ஏழரை சனி பாதச்சனி தான். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட இருக்குது. ஆகினால ஏதாவது பாதகம் கொடுக்குமா? பாதகம் கொடுக்காது, ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன உபாதைகள், கால் வலி இதெல்லாம் இருக்க தான் செய்யும். பாதச்சனினாலே பாதங்களில் தான் வலிகள்லாம் வரும். இது ஒரு பக்கம். அது நாங்கள் ரெண்டாம் இடத்துலேன்னு சொல்கிறதோட பாதச்சனி தான் சொல்லுவாங்க. காரணம், பன்னெண்டில் இருக்கும்போது விரயச்சனி, ஜென்மத்தில் இருக்கும்போது ஜென்மசனி, ரெண்டாம் வீட்டில் வந்தால் பாதச்சனி, குடும்பச்சனின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல் இதெல்லாம் மகர ராசிக்கு ப்ளஸ்ஸாக மைனஸாக? டெஃபினட்டாக ப்ளஸ் தான். உபாதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேருக்கு அது மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு இதெல்லாம் வந்து அன்அவைடபுளாக போயிடும். வியாபாரம் எப்படி இருக்கும்? தொழில் நம்ம சிறப்பு பண்ண முடியுமா? பண்ண தொழிலுக்கு லாபம் வருமா? நான் போகிற உத்தியோகத்தில் எனக்கு நிலைச்சிருப்பேனா? அந்த உத்தியோகத்தில் வருமானம் நமக்கு கை கொடுமா? கை கேட்டியவது வாய் கெட்டுமா? இது பொதுவாக கேட்குறது. ஒரு வருடம் இருந்தோன்னே வருடம் முழுவதும் பன்னெண்டு மாதத்துக்கு பலன்லாம் கொடுக்கணும். மாதம் மாதம்னா இந்த மாதம் முடிச்சுட்டு அடுத்த மாதம் கொடுக்கலாம்ல. ஸோ பன்னிரெண்டு மாதத்துக்கு ஒட்ட பலன் இந்த பலன். இப்போ பன்னெண்டு மாதத்துக்கு இருக்கும்பொழுது என்ன ஆகிடும்? இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். இந்த வருட பலன் பார்க்கும் பொழுது நமக்கு லாபம் தானே வழி நஷ்டம் இல்லை. ஒன்று லாப நஷ்டமா அப்படின்னு பார்க்கக்கூடிய கந்தாய பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு லாபங்கள் தான் அதிகம் இருக்கும், விட விரயங்கள் குறைச்சல தான் இருக்கும். இது ஒரு பக்கம். இப்போ ஆரோக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் நம்ம வந்து க மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். நான் மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து உத்திராட நட்சத்திரம், பூராட உத்திராடம் முடிஞ்சு பூராடம் முடிஞ்சு உத்திராடம் வருதுன்னு வச்சுக்கோங்க. உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், அதுக்கடுத்தது திருவோணம் நான்கு பாதங்கள், அவிட்டம் வந்து ரெண்டு பாதங்கள். இதெல்லாம் மகர ராசி இல்லைங்களா? அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றும் பாதகம் இல்லை. திருவோண நட்சத்திரக்காரர் நிறைய பேர் இப்போ வந்து அவ்வளோ எதிர்பார்க்கக்கூடிய ஆற்றலை இல்லை. காரணம், எபோவ் சிக்ஸ்டிக்கு போனவங்க நிறைய மகர ராசி என்பர்கள் என்று சொல்கிறாங்க, ஒரு சக்ஸஸ் இல்லாமல் இருக்கும்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மகர ராசியில் பிறந்தால் திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி தசை வந்திருக்கும். இந்த சனி சேர்மை ஜென்ம சனியாகவும் போய் மகர ராசிக்கு அதிபதியாகவும் போயிடுவார். அது இல்லாமல் பாதச்சனியாகவும் இருப்பார். எப்படி நல்லாயிருக்கும்? அவிட்ட நேரத்தில் இருப்பாங்க. இப்போ அவிட்ட நேரத்தில் மகர ராசியாக இருக்கிறவங்களுக்கு நியாயமாக வந்து அவருக்கும் சனி தசையை வந்து அவ்வளோ அனுகூலம் இருக்காது.
ஏன்னா ராசிநாதனாக போயிடுறார். அவரும் ஏழரை சனியில் இருக்கிறார். நடப்பும் சனி தசை, ஏழரை சனி எப்படி சார் சாதகமாக இருக்கும்? ப்ரொவைடட் அவருடைய ஆரஸ்கோப் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தாலும் பெரிய கஷ்டம் இல்லை, சின்ன சின்ன கஷ்டங்களோடு போயிடும். ஆனால் அங்கே அதாவது அவருடைய பர்த்து நேச்சர், அவருடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் கொஞ்சம் பலம் குறைஞ்சி இருந்தாருன்னா அவருடைய வாழ்க்கையில் நிறைய சோதனையை சந்திப்பார். ஆனால் அந்த குரோதி வருடம் மட்டுமா, ஏற்கனவே ஆறு வருஷமாக அஞ்சு வருஷம் அஞ்சரை வருஷமாக அவங்க ஏழரை சனியில் தான் இருக்காங்க, சனி தசையில் தான் இருக்காங்க. அந்த கஷ்டப்பட்ட கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகுமா சார்? அதுதான் நாங்கள் குரோதி வருடத்துக்கு பலன் எதிர்பார்த்து இருக்கிறோங்கிறனால நிவர்த்தி ஆகும். இப்போ நம்ம என்ன கேள்வி என்ன? குரோதி வருடத்துடைய பஞ்சாங்க பலன். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு போனதை விட நல்லா இருக்குமா? நாங்கள் தான் அஞ்சு வருஷமாக தான் சனி தசையில் இருக்கோம், ஏழரை சனியில் இருக்கோம்ல, அட்லீஸ்ட் இனிமேலாவது நல்லா இருக்கணும் இல்லையா? அதற்கு இந்த வருடம் நமக்கு துணை புரியுமாங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். அதற்கு குரோதி வருடம் செவ்வாய் ராஜாவாக இருக்கிறாரு, சனி பகவான் மந்திரியாக இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க. குரு பகவான் மகர ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு, பயப்பட வேண்டாம், எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். இதே மாதிரி சனி தசை நடக்கிறவங்க சனி பகவானுக்கு வேண்டிய பூஜை விதானங்களை பூஜைகளை செய்யலாம். சனி பகவான் வழிபாடு அதிகரிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். என்ன காரணம்? ஏழரை சனியில் இருக்கீங்க, சனி தசையில் இருக்கீங்க. இந்த வருஷம் சனி பகவான் குரோதி வருடத்துக்கு மந்திரியாக வரார். செயல்படுத்தக்கூடியவர் அவர் தான். ராஜாங்கிறத வந்து ஆர்டர் போடுறவர், செயல்படுத்தக்கூடிய மந்திரியுடைய வேலை. அந்த மந்திரி தான் இப்போ வந்து சனியாக இருக்கிறதுனால சனி பகவானுடைய வழிபாடுகள் இன்னும் கொஞ்சம் மேன்மைப்ப மே மேல்படுத்தணும். அது இன்னும் உங்களுக்கு வந்து பலன் தரும். ஆகவே குரோதி வருடம் முழுவதும் மற்ற வருடத்தை விட குரோதி வருடம் உங்களுக்கு ஒன்றும் வீழ்ச்சியெல்லாம் கொடுத்துடாது. உத்தரவாதமாக பயப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கிறதுக்கு வேண்டிய சுகங்கள் மேலோங்கி நிற்கும். வர்ற வரவுக்கு தகுந்த செலவு தானே ஒழிய செலவு அதிகரிக்காது. வரவுகளுக்கு தகுந்த செலவு தான் வரும், கவலைப்பட வேண்டாம். வீடு வாகனங்கள் நிலவாங்கல் வாங்குறது, வீடு வேலை செய்கிறது, இது மாதிரியான பொருள்கள் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நகைகள் வாங்கலாமா? நகை வாங்குறதுக்கு நியாயமாக நல்ல நிலையில், குறிப்பாக மகரத்தில் அஞ்சாம் வீட்டில் இருக்கும் பொழுது டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து கோல்டுலாம் வந்து சேரும். நகைகள்லாம் வாங்குறதுக்கான சரியான தருணம். பொருளாதார மேம்பாடு நிலைச்சிருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரியான வளர்ச்சி இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். உறவு முறையில் இருக்கக்கூடிய மேம்பாடுகள் சிறப்பாக இருக்கும். கல்வியில் மாணவ மாணவர்களுக்கான ஒரு நல்ல விழுக்காடுகள் வரும். அதற்கான பொருளாதார மேம்பாடுக்கு தகுந்த மாதிரியான நம்ம கல்லூரியிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கும். பெற்றோர்களுக்கான மதிப்புகள், பெற்றோர்களுக்கு மதிப்பு கூடும். அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய வரவுகள் நமக்கு வரும். நாம் அவங்க செய்ய வேண்டிய கடமையில் இருப்போம்.
உயர் அதிகாரி இருக்கவங்க சின்ன சின்ன மனஸ்தாபத்துக்கு இடையில் அந்த பதவியிலே அவங்க இருந்தாகணும். பதவி மாற்றமோ பணி மாற்றமோ இப்போதைக்கு தேவையில்லை. எதிர்பார்த்தாலும் அதுக்கான அவசியங்கள் இல்லை. பனிஷ்மெண்ட் ஏரியாவை தான் கிடைக்கும். அதனால் இப்போதைக்கு பதவி மாற்றம் பணி மாற்றங்கிறத தேவையில்லாமல் பாருங்கள். வந்தால் போய்த்தான் ஆகணும். பணி மாற்றம் வந்ததுன்னா அது சுகந்த மாற்றமாக இருக்காது, பனிஷ்மெண்ட் மாற்றமாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்குமானா அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்காது. எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள்லேருந்து ஒரு வெற்றி வாய்ப்பு ஒரு படி நம்ம குறைஞ்சி போனாலும் தப்பு இல்லை. அதற்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. குரோதி அப்படிங்கிற ஒரு வருடம் இரண்டு கிரகங்கள் சனி செவ்வாய் சனி செவ்வாய் ரெண்டு பேருமே உங்களுக்கு பெனிஃபிட்டபிளான கிரகம். அதனால் பல கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் நிவர்த்தியாகி சுகத்தை அடைவீங்க. ஆனால் பிரேக்கிங்கிறது சின்ன சின்ன ஒரு மீச்சலாக நீங்கள் அந்த தடையை அனுபவிச்சு தான் ஆகணும். தடை தடையாக இல்லாமல் அது வெற்றி பாதையில் போய் முடியும். ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான இகபர சுகங்களை பெறுவீர்கள். பெற வேண்டி வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.